ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தின் அடிப்படை வேர் கன்னி லக்கணம். இந்த கன்னி லக்கணம் இரட்டைத்தன்மை கொண்ட உபயராசியாகும். இது காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் பாவமானது. உடலின் அடிவேறு பகுதியை குறிக்கும் பாவம். கன்னி லக்கணத்தில் புதன் ஆட்சி, உச்சம், மூலதிரிகோணம் பெரும் இடமாகும். புதன் புத்திசாலித்தனத்தை இயற்கையாகவே இந்த லக்கணக்காரர்களுக்கு தந்துவிடுவார். ஆனால் புதன் நீச்சமோ பகையோ பெற்றால் படிப்பறிவு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனை ஏற்படுத்தும். எந்த லக்கணக்காரராக இருந்தாலும் புதன் இங்கு அமர்ந்தால் ஏதாவது சாதனையாளராக இருப்பார்கள். கன்னியின் அதிபதி புதன் என்பவர் நண்பர், தாய்மாமன், காலரை குறிக்கும். முக்கியமாக ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால் வைத்திருப்பது போல இந்த நட்சத்திர குணங்கள் மாறுபடும். குரு என்பவர் இவருக்கு பாதாபதியாகவும் மற்றும் குரு நட்சத்திரன் மாராபதியாகவும் வருவார். புதன் வீடுகளான மிதுனம், கன்னி இவர்களுக்கும் குரு நல்லவர் அல்ல. இந்த லக்கணக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கை பாதிப்பு இருக்கும். குருவின் சுப பார்வை மட்டும் நன்மை தரும். சனி என்பவர் 5 6க்குரியராக இருந்து நன்மை அளிப்பார். அடுத்து செவ்வாய் என்பவர் 3க்கும் 8க்கும் உரியவர். முடிந்தவரை செவ்வாய் கிரகத்தால் கன்னி லக்கணக்காரருக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த லக்கணத்திற்கு ஒரு பழமொழி உள்ளது. கன்னியில் செவ்வாய் கடலும் வற்றும் என்று. அந்த மாதம் முழுவதும் பூமிக்காரகன் நீர் இல்லாமல் வறண்ட நிலையிலும் தள்ளப்படுவான். ஆனால் கன்னிராசியில் செவ்வாய் சஞ்சரிப்பது காலம் ஜாதகருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துவான். கன்னியின் சின்னம் ஒரு கன்னிப்பெண் கையில் விளக்கும் மற்றொரு கையில் நெற்கதிர் கொண்டு ஏந்தியிருப்பார்கள். இந்த ஜாதகர்கள் நிறைய பேருக்கு விவசாயம் மற்றும் ஆசிரியராக இருப்பார்கள். கன்னியின் தன்மையும் ஒழுக்கமும் பொறுமையும் இவர்கள் உள்ளார்ந்து இருக்கும். கன்னி லக்கணம் பிறந்த ஜாதகரை பற்றி புலிப்பாணி விவரிக்கிறார் இப்படி. இந்த லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் வலுத்திருந்தால் புதிதாக கற்பதில் படிப்பதிலும் மிகுந்த ஆர்வம் இருக்கும். கணிதத்திலும் ஆர்வம் இருக்கும். தன்னை சுற்றி சுத்தமாக வைத்திருப்பார்கள். விஞ்ஞானத்துறையில் இருப்பார்கள். பெருந்தன்மை கொண்ட தர்மவான், அறிவு நுட்பம் கொண்டவர்கள், நிலையில்லாத தன்மை கொண்டவர்கள், ரகசியமிக்கவர்கள். திருமணத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். சிறு வயதில் மகிழ்ச்சியும் பிற்பகுதியில் கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்கொள்வராக இருப்பார்கள். திறமசாலி, எடுத்த காரியத்தை முடிக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். பொருளியல் வல்லுநர், பேச்சால் மற்றவர்களை ஆட்கொள்பவர். உணவு பிரியர், கவரக்கூடியவர்கள். நகைச்சுவைத்தன்மை அதிகமாக இருக்கும். பேச்சில் நிதானம், பிற மொழிகளை கற்பதில் ஆர்வம், நோய் பாதிப்பும் இருக்கும். தோல் பிரச்சனை இருக்கும். ஆரோக்கியத்தில் ஒருவித நடுக்கம் இருக்கும். பயம் இவர்களை துரத்தும். கலைத்துறை மீது அதிக காதல் கொண்டவர்கள். சிறந்த ஆசிரியராக இருப்பார்கள். பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள். இந்த லக்கணத்தில் குரு உதவியோடு நீதிபதியாகவும் 2க்கும் மேற்பட்ட தொழிலுக்கு ஏற்றவர்கள். இதில் கன்னி லக்கணத்தில் உள்ள நட்சத்திர பாதங்கள் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதங்கள். லக்கண புள்ளி இருக்கும்போது கன்னி லக்கண பலன்கள். உத்திரம். உத்திரத்தின் அதிபதி சூரியன் ஆவார். இந்த உத்திர நட்சத்திரத்தில் 2, 3, 4ஆம் பாதத்தில் லக்கணத்தில் அமர்ந்திருப்பவர்கள் நேர்மை மிக்கவர்கள், பலமானவர்களாகவும் குற்றமுடன் உள்ளம் அலைபாயும், கல்வியில் சிறந்தவன். முன்கோபியாகவும் இருப்பார்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவுவார்கள். பெண் மீது அன்பு கொண்டவர். சுத்தமற்றவன். உற்றார் உறவினரிடம் பாசம் இருக்கும். ரகசியம் இருக்கும். பேசுவதில் நேர்மை தெரியும். அதிர்ஷ்டசாலி. நன்றி மறக்க மாட்டார். யாரையாவது சார்ந்திருப்பார். பேசுவதில் குதர்க்கம் தெரியும். அஸ்தம். இந்த நட்சத்திரம் உடையப்படாத நட்சத்திரம். சந்திரன் அதிபதி. இந்த நட்சத்திரத்தில் லக்கணம் அமர்ந்திருப்பவர்கள் அரிய பண்பு மிக்கவர். இதமாக பேசுபவர். உத்தமர். அன்னை அரவணைப்பு குறைவாக இருக்கும். தெளிந்தவன். கலைகளை ரசிப்பவன். அதிகம் பேசுவான். கூச்ச சுபாவம். அமைதி மிக்கவர். விட்டு கொடுத்து வாழ்வார்கள். வியாதி இருந்து கொண்டே இருக்கும். பகை உணர்ச்சி கொண்டவர். சூதுவாது கொண்டவர். வியாபாரி. தர்மவான். உண்மையானவன். புகழுடையவன். எந்த சண்டையிலும் சேரமாட்டார்கள். சந்தோஷமாக இருப்பார்கள். அறநெறியானவர்கள். சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன் ஆவார். இந்த சித்திரை நட்சத்திரத்தில் 1, 2ஆம் பாதத்தில் லக்கணத்தில் அமர்ந்திருப்பவர்கள் விரிவாக பேசும் தன்மை கொண்டவன். தவம் மிகவும் பிடிக்கும். சமூக விரோத செயல்களை செய்ய மாட்டார். சிலர் வறுமையில் இருப்பார்கள். நெடுந்துயரம் தோற்றம். மனம் ஒரு ஓட்டம் கொண்டது. அலைந்து திரிபவன். ஒப்பற்ற பேச்சாளி. உடலை கவனமாக பார்த்துக் கொள்வார். அறிவியல் மற்றும் கலைத்துறைகளில் ஆர்வமிக்கவர். பிடிவாத குணம் இருக்கும். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும் போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை 6 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை 7 மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் 8 மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்துக் கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை 6 மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி 6 மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை 5:30 மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த 5:30 மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா 6 மணி என்றால் தினமும் மாலை 6 மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும். செல்வம் செழிக்க நிரந்தரமாக தங்கம் நிச்சயம் உங்கள் வீட்டில் தங்க இதை செய்யுங்கள். இன்றைய சூழ்நிலையில் பணம் சம்பாதிப்பது, அதை வைத்து ஒரு குண்டுமணி தங்கம் வாங்குவது என்பது முடியாத விஷயமாகிவிட்டது. காரணம் தங்கத்தின் விலைதான். புதிதாக நம்மால் தங்கம் வாங்க முடிகின்றதோ இல்லையோ, நம்மிடம் இருக்கக்கூடிய தங்கத்தையாவது பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு வீட்டின் லட்சுமி கடாட்சம் என்பது அந்த தங்கத்திலும் இருக்கிறது. வீடு என்று இருந்தால் அந்த வீட்டில் ஒரு குண்டுமணி தங்கமாவது நிச்சயம் இருக்க வேண்டும். வீட்டு பெண்களின் உடலில் உடம்பில் ஒரு குண்டுமணி தங்கமாவது அணிந்திருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் காரணமாக தங்கம் அடிக்கடி அடமானத்துக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதா, அல்லது அடமானம் வைத்த நகையை மீண்டும் மீட்க முடியாமல் கஷ்டப்பட்டு வருகிறீர்கள் என்றால் இந்த குறிப்பு உங்களுக்கானதுதான். முதலில் அடமானக்கடையில் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை மீட்பதற்கான வழியை பார்த்து விடுவோம். சில இடங்களில் தங்கத்தை கொண்டு போய் அடமானம் வைத்தால் நாம் வைத்த நேரமோ என்னமோ தெரியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் அந்த குறிப்பிட்ட தங்க நகை மீட்க முடியாமல் அவதிப்பட்டு வருவோம். அடமானம் வைத்த நகைக்கு நிறைய வட்டியை வேற கட்டியிருப்போம். புதன்கிழமை அன்று பெருமாள் கோயிலுக்கு சென்று மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு செல்லும்போது தங்கத்தை அடமானம் வைத்த ரசீதை உங்கள் கையோடு எடுத்து செல்லுங்கள். அடமானம் வைத்த நகையை மீட்க வேண்டும் என்று மனதார முழு நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பெருமாள் கோயிலில் துளசி பிரசாதமும் தீர்த்தமும் நிச்சயமாக கிடைக்கும். கோயிலேயே உங்கள் கைக்கு வந்த துளசி பிரசாதத்தை அந்த அடமான சீட்டில் மடித்துக் கொள்ளுங்கள். அடமான சீட்டை கசக்க வேண்டாம். லேசாக உள்ளே வைத்து சீட்டை நான்காக மடித்தால் போதுமானது. அந்த தீர்த்தத்தில் இருந்து ஒரு சொட்டு தண்ணீரை மட்டும் எடுத்து நீங்கள் அடமானம் வைத்த சீட்டில் தெளித்து விடுங்கள். இதிலும் நிறைய தண்ணீரை எடுத்து சீட்டை நனைத்து விடாதீர்கள். ரசீது கிழிந்து விட்டால் அடமானம் வைத்த நகையை மீட்கப்படுவதில் சிரமம் வந்துவிடும். பிறகு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு வந்து உங்கள் கையில் இருக்கும் அடமான சீட்டை பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நகையை எவ்வளவு தொகைக்கு அடமானம் வைத்திருக்கிறீர்களோ அந்த தொகையை சேமிப்பதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள். அந்த பெருமாள் மகாலட்சுமியை மீட்டு வந்து உங்கள் வீட்டில் திரும்ப வைப்பதற்கான தேவையான உதவிகளை உங்களுடனேயே இருந்து நிச்சயம் செய்து தருவார். நீங்கள் வேண்டுமென்றால் இந்த பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பாருங்கள். நம்ப முடியாத நல்லது கூடிய சீக்கிரம் நடக்கும். வீட்டில் இருக்கும் தங்க நகை ஒருபோதும் அடமானத்திற்கு செல்லக்கூடாது என்றால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தான் மேற்கொள்ள வேண்டும். அவசர தேவைகளுக்கு கையில் எப்போதும் பணம் சேமிப்பு இருக்க வேண்டும். அவசர தேவைக்கு பணம் இல்லை என்றால்தான் நம்முடைய கண்கள் நம் வீட்டில் இருக்கும் நகை பக்கம் திரும்பும். இதற்கு நீங்கள் வாய்ப்பை கொடுக்கக்கூடாது. நீங்கள் அயராது உழைத்து பணம் சம்பாதித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அனாவசிய செலவை குறைத்து சேமிப்பை அதிகரிக்கும் போது நம் வீட்டில் இருக்கும் தங்கத்திற்கு எந்த பிரச்சனையும் வராது. பீரோவில் இருக்கும் தங்க நகைகள் எப்போதும் வாசமாக இருக்க வேண்டும். அந்த இடத்தில் பச்சை கற்பூரம் பெருமாள் கோயிலில் இருந்து வாங்கி வரப்பட்டு துளசி இலைகள், கிராம்பு, பட்டை போன்ற வாசனை பொருட்களை அந்த இடத்தில் எப்போதும் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் தங்கத்தை மிகவும் பத்திரப்படுத்தி வைக்கிறேன் என்று லாக்கருக்குள் போட்டு பயன்படுத்தாமல் அப்படியே வைத்து விடுவார்கள். அந்த தங்க நகைகள் தூசி படிந்து, அழுக்கு படிந்து, பூசணம் பிடித்து அப்படியே கிடக்கும். இப்படிப்பட்ட அசுத்தமான இடத்தில் மகாலட்சுமி நிரந்தரமாக தங்க விரும்ப மாட்டாள். இதற்கு பிறகுதான் திருடு போவதோ அல்லது நகைகள் அடமானத்துக்கு போவதோ செல்லும். இதே போல கவரிங் நகையோடு தங்க நகைகளை அணியும் வழக்கத்தை குறைத்துக் கொள்ளுங்கள். தங்க நகையோடு கவரிங் நகைகளை சேர்த்து பீரோவில் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடாது. வெள்ளி நகைகளை எந்த அளவிற்கு நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறீர்களோ அதைவிட அதிகமாக தங்க நகைகள் நம்மிடம் சேரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.